Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய என்ன விதமான வாஸ்து பிரச்சனை ஒரு திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடிய விஷயத்துக்கு காரணமா இருக்குது. இன்னும் வந்து அடிக்கடி திருமணம் ஆயிட்டாலும் அது திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இல்லை வேற ஏதாவது வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டு சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வந்து பொண்ணு வீட்டார் சார்ந்த வகையில ஏதாவது பிரச்சனை, ஏதாவது வகையில திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தம்பதிகளோட வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது என்ன விதமான காரணத்தினால, வாஸ்து ரீதியான காரணத்தினால இது போல ப்ராப்ளத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். குறிப்பாக இதுவும் இந்த எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்தோட ஆரம்பித்து போர்டில் அதுக்கப்புறம் என்னென்ன வாஸ்து காரணங்கள் இது போல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அப்படின்றத போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு நபர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, சார் ஒரு 35 ஒரு 40 வருஷமா ஒரு பூர்வீக வீட்டுல தான் சார் இருக்கிறேன். எங்க தாத்தா வந்து கட்டின வீடு இப்ப அங்கதான் இருந்துட்டு இருக்கிறேன். நேரடியாக என்னை வந்து வாஸ்து பார்த்து கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்ற விஷயத்தை மட்டும் தான் சொன்னார். நம்மளும் வந்து டேரக்டா போய் பார்த்தோம். அது எந்த திசை பார்த்த வீடுனா மேற்கு பக்கம் ரோடு இருக்கு. அதே மேற்கு பக்கம் தான் வந்து என்ட்ரன்ஸ் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுல பழங்கால வீடுனா நல்லா ஸ்ட்ராங்கான வீடு. பழங்கால மெத்தட் தெரியுங்களா, சென்டர்ல வந்து உங்களுக்கு ஓப்பன் இருக்கும், இந்த பிரம்மஸ்தானத்துல ஓப்பன் இருக்கும், மேல ஃபுல்லா வெளிச்சம் வரக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். அந்த மெத்தட்ல தான் இருக்குது. மற்ற விஷயங்களும் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. குறிப்பா வந்து கிச்சன் வச்சிருக்கிறாங்க. இந்த சமைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த அக்னி மொழியில இந்த அமைப்புகள் இருக்கு. ஒரு பொது ஒரு டாய்லெட் பாத்ரூம் என்பது காமனா இருக்கு. அது வந்து வடமேற்கு பகுதியில அமைப்புகள் இருக்கு. மற்ற பகுதிகள்லாம் ரூம்ஸ் என்ற அமைப்பு சுத்தி அமைப்புகள் இருக்கு. சென்டர் பகுதியில ஓப்பன், பிரம்மஸ்தானத்துல ஓப்பன் தான் சிறப்பு தான், ஒன்றும் தவறு என்பது கிடையாது. அந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. ஓரளவுக்கு மேஜரா இருக்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டா இருக்கு. ஆனா என்ன விஷயம் நான் வந்து மெயினா பார்த்தேன்னா, அந்த தென்மேற்கு பகுதி ஓப்பனா இருக்கு. தென்மேற்கு பகுதி ஓப்பனா இருக்கு. மேற்கு பார்த்த அந்த வீட்டுக்கு தென்மேற்கு மேற்கு, அந்த தென்மேற்குல அந்த மேற்கு சார்ந்த பகுதியில தென்மேற்கு மேற்குல வந்து என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில தான் உள்ள போயிட்டு வீட்டுக்குள்ள என்பது போற மாதிரி இருக்கு. நம்ம பார்த்தோன்னே சொல்லிட்டோம், இந்த வீட்டுல வந்து சுபகாரியம் ஏற்படுறதுல நிறைய விதமான தாமதங்கள் ஏற்படுமே, அப்படியே ஏற்பட்டாலும் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்குமேன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆமா சார், அதே போலதான் சார் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இது வந்து பழைய வீடு தான், தாத்தா காலத்துல கட்டின வீடு. ஆனா தாத்தா கட்டியும் அவர் இங்க இல்ல, பர்மாக்கு என்பது போயிட்டாரு. அப்பாவும் அங்கதான் பிறந்தாங்க, நானும் அங்கதான் பிறந்தேன். அதுக்கப்புறம் ஒரு இந்த இடத்துக்கு வந்து இந்த வீட்டுல வந்து சும்மா தான் பூட்டி இருந்துச்சு. ஆனா நிறைய பேர் வந்து சொந்தக்காரங்க, நிறைய பேர் வாடகை என்பது விட்டு இருந்தனாலே மாறி மாறி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. சரி, இப்ப நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு நம்மளே அந்த தாத்தா கட்டின வீடா இருக்கிறதுனால நம்மளே இருக்கலாம், சுத்தம் பண்ணி நம்மளே இருக்கலான்றதுக்காக வந்திருந்தோம். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் சார், எனக்கு வந்து 2 பசங்க, ஒரு மூத்தது ஆணு, ரெண்டாவது வந்து ஒரு பெண்ணு. மூத்த பையனுக்கு கொஞ்சம் லேட் மேரேஜ் தான், 32 வயசுல தான் மேரேஜ் என்பது ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த திருமணம் ஏற்பட்ட உடனே இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் தான் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பிரச்சனை என்பது ஏற்பட்டுருச்சு. இப்ப 2 பேரும் பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. பொண்ணுக்கு 28 வயசு 29 வயசு கிட்ட ஆகுது. கிட்ட 5-6 வருஷமா வரேன்னு பார்த்துட்டு இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் அமைஞ்ச பாடு இல்லை அப்படின்ற விஷயத்த சொன்னார். அதுக்கான காரணத்தை நம்ம சொல்லியிருந்தோம். எப்போதுமே ஒரு வீட்டுல சுபகாரியம் ஏற்படணும், கரெக்டா இருக்கணும்னா வடகிழக்கு பகுதி நல்லா இருக்கணும், தென்மேற்கு பகுதி நல்லா இருக்கணும். வடகிழக்கு பகுதி சுப ஆற்றல்கள் வரக்கூடிய விஷயம், தென்மேற்கு பகுதி கெட்ட ஆற்றல்கள் இருக்கக்கூடிய விஷயம். பொதுவாக வாஸ்து ரீதியாக அந்த கெட்ட ஆற்றல்களை தடுக்க விதமாக அந்த தென்மேற்கு பகுதி இருக்கணும். அதனால வாஸ்து பொறுத்தவரையில தென்மேற்குல படிக்கட்டு வரணும், அந்த ரொம்ப நல்லா அந்த பகுதி இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவர்லாம் உயரமா இருக்கணும், ஓப்பனிங் இருக்கக்கூடாது, விண்டோ இருக்கக்கூடாது. இந்த போல ரூல் எதுக்கு சொல்றேன்னா, இந்த கெட்ட ஆற்றல்களை தடுக்கும் விதமா இருக்கணும். ஆனா அந்த பகுதியில தான் இந்த வீட்டுல எப்படி என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்காங்க. அதன் ரீதியா அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுல அதிகமா இருக்கிற மூலமாக சுபகாரங்களை ஏற்படுத்த விடாது. அதே போல வந்து வடகிழக்கு பகுதி, நான் இந்த வீட்டை நம்ம வந்து சொல்ல வரல, பொதுவா நம்ம சொல்ற வடகிழக்கு பகுதியும் வந்து ஒரு சுப ஆற்றல்கள் வரக்கூடியது. அப்ப அந்த சுப ஆற்றல்களை தடுத்து விதமா ஏதாவது அடைப்ப ஒரு ஸ்டோர் ரூமை போடுறது, படிக்கட்டை போடுறது, இல்ல வேற ஏதாவது விஷயங்களை வந்து அந்த பகுதியில் அசுத்தமான விஷயங்களை ஏற்படுத்துறது, இதெல்லாம் ஏதாவது செப்டி டேங்க போடுறது, இது போல விஷயங்கள் இருந்துச்சுன்னா ஒரு சுபகாரியம் தடைபடுறதை நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, இந்த வீட்டை பொறுத்தவரையில தென்மேற்கு பாதிப்பு. வேற ஏதாவது வழிகள் இருக்குன்னா வடக்கு பக்கம் அந்த வடக்கு மத்தியத்துல கொஞ்சம் ஒரு கேப், ஓரளவுக்கு ஆள் கொஞ்சம் ஓரளவுக்கு காலியான அமைப்பு தான். அந்த பகுதி என்ட்ரன்ஸ் ஏற்படுத்தும் போது ஏற்படுத்திக்கலாம். அவங்களோட ஜாதியும் பார்த்துட்டு கரெக்டா வடக்கு பக்கத்துல ஒரு என்ட்ரன்ஸ் இந்த பகுதியில் ஏற்படுத்திங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு வந்திருந்தோம். சொன்னதன் பிறகு உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டாவது பொண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் 7 மாசம் தான் என்பது இருக்கும். மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினாங்க. பேசி இது போல பார்த்து கொடுத்துட்டு போனீங்க சார், ரெண்டாவது பொண்ணுக்கு இப்ப மேரேஜ் முடிஞ்சிருச்சு, ஃபர்ஸ்ட் வந்து முதல் பையனுக்கு திருமண பிரச்சனைன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுவும் இப்போ ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்ப இதுக்கான இது ஒரு உதாரணம் தான். இது போல எண்ணற்ற உதாரணம் என்பது இருக்கு. வீட்டுக்கும் நமக்கும் தொடர்புகள் இருக்கு. அந்த வீட்டுல ஒரு சில பகுதிகள் பாதிப்பு இருந்துச்சுன்னா திருமணத்தை மட்டும் இல்ல, ஒரு தொழில் பிரச்சனை, வேலை, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே ஏற்படுத்த நிலைமையில நான் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் நூற்றுக்கணக்கான வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கேன். எது எப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். போர்ல இது மட்டும் இல்ல, வேற என்னென்ன விதமான வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த திருமணத்தையும் பிரச்சனை ஏற்படுத்துறது, திருமணம் வந்து தாமதமாகறது காரணமா இருக்குன்றதை இப்ப நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வந்து திருமண தாமதம் இல்ல திருமணமாகி பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாஸ்து ரீதியா என்ன விஷயம் காரணமா இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்க போறோம். இது வந்து ராசி கட்டம் போட்டிருப்பேன். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, மேஷம், கடகம், துலாம், மகரம். இதை மட்டும் நோட் பண்ணியிருக்கிறேன். ராசி கட்டம் போட்டா எல்லாமே வாஸ்து ஜாதகம் எல்லாத்தையுமே லிங்க் இருக்கு. அந்த சொல்யூஷன் எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த ராசி கட்டம்ன்றதை நான் அதுக்காக நான் போட்டிருக்கிறேன். எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகளும் இருக்கு. நம்ம வந்து விஷயம் ப்ராப்ளம் இருக்கு, நம்ம எதுவும் இடிக்கணும் உடைக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு தீர்வுகள் என்னன்னு சொல்லி அவங்கவுங்க லக்னம், ராசி, நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தீர்வுகள் நம்ம நம்மளால எடுத்து நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த விஷயங்களுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த திருமண தாமத பிரச்சனைக்கு சல்லிய தோஷம் காரணமாக இருக்கு. ஓகேங்களா? சல்லிய தோஷம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாம இருந்திருப்பீங்க. சல்லியம்னா சல்லியத்துல நல்ல சல்லியம், கெட்ட சல்லியம். சல்லியம்னா பொருட்கள்னு அர்த்தம். அதுல வந்து நல்ல சல்லியம் இருக்கு, கெட்ட சல்லியம். கெட்ட சல்லியம் தோஷமாக மாறுகிறது என்று அர்த்தம். ஏன்னா ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா அந்த லேண்ட் வந்து பல கை மாறி வந்திருக்கும், இல்ல அந்த இடம் வந்து எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஏதாவது நெகட்டிவிட்டி சம்பந்தப்பட்ட பொருட்கள் கூட இருக்கலாம். நெகட்டிவான பொருட்களாக வாஸ்து ரீதியாக வேற ஏதாவது எலும்பு ஓடுகள், ஒரு பல குறிப்பிட்ட விஷயங்களை வந்து சல்லிய கெட்ட சல்லியங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் அந்த இடத்துல இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. வாங்கிடுவோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி குடி போயிடுவோம். அது ப்ராப்ளம் வரும்போது ஒரு சந்தோஷமே இல்லாம மகிழ்ச்சியே இல்லாம பிரச்சனை வரக்கூடிய தருவாயில இருக்கும்போது அந்த விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்ப அந்த சல்லிய தோஷம்ன்றத இடத்த வாங்கின உடனே நம்ம அந்த பிரசனம் போட்டு அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு அதுக்கான நிவர்த்திகள் அந்த வடகிழக்குல நம்ம வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து அந்த நிவர்த்தியை நம்மளால சொல்ல முடியும் நம்மளோட காஸ்மிக் வாஸ்து சொல்யூஷன் மூலமாக. இது ஒரு விஷயம். இல்ல சார் நான் வீடு கட்டியாச்சு, அது இப்ப நம்ம செக் பண்ண முடியாதுன்னா இப்பயும் செக் பண்ணலாம். இப்பயும் அதுக்கான சொல்யூஷன் என்பது என்னன்றதை நம்ம பண்ணலாம். சரிங்களா? ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த சல்லிய தோஷம் என்பது ஃபர்ஸ்ட் விஷயம். அப்ப இந்த சல்லியம் என்பது இது போல ப்ராப்ளத்தை ஏற்படுத்துறது பார்த்தாச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் சுபகாரியங்கள். குறிப்பா வந்து சுபகாரியங்கள் தடை ஏற்படுறதுக்கு ரெண்டு விஷயம் காரணம் இருக்கும். வடக்கு, தெற்கு, இது கிழக்கு, இது மேற்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு வீட்டை பொறுத்த வரையில வடகிழக்கு பகுதி சுப ஆற்றல்கள் அதிகமாக நிரம்பிய பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக வரும். தென்மேற்கு பகுதி நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக வரும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த பகுதியை போதுமான வரையில அடைச்சு வைக்கணுன்ற மாதிரி சொல்றதுக்கான காரணம் அதுதான். எப்போதுமே ஒரு சுபகாரியம் தடை ஏற்படுறதுக்கு நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரக்கூடிய வழி அதிகமா அடப்பட்டுருச்சுனாலும் சுபகாரியம் நடக்காது. இல்ல நெகட்டிவ் வைப்ரேஷன் வரக்கூடிய பகுதி அதிகமா ஓப்பன் ஆனாலும் சுபகாரியம் நடக்காது. சரிங்களா? அல்ல அந்த பகுதி பாதிப்படைஞ்சாலும் சுபகாரியம் நடக்காது. ரெண்டு விஷயம். அப்ப வடகிழக்கு பகுதி, தென்மேற்கு பகுதி எல்லாத்திலும் ஒரு விஷயம் நம்ம லாஜிக்கா ரீசனோட தான் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். இதை அப்படியே அப்ளை பண்ணி பார்க்கும்போது கரெக்டான விஷயங்களாக இருக்கும். அப்புறம் திருமண தாமதப்படுற பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி ஃபுல்லா அடைச்சு வச்சுட்டீங்க, ஜன்னலே கிடையாது அப்படின்றாலும் பிரச்சனை. இல்ல வடகிழக்கு பகுதி ரொம்ப கட்டாயி இருக்கு, இந்த வடகிழக்கு பகுதியே கட்டாயி இருக்கு, நம்ம வந்து அந்த 90 டிகிரில கிடையாது அப்படின்னு சொல்லி வந்தாலும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் வந்து தடைப்படுறதை தாமதமாகறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இல்ல திருமணம் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணமாக இருக்கு இந்த விஷயம். இல்ல வடகிழக்கு பகுதியில பாரமான விஷயம், ஸ்டோர் ரூம் போட்டு வச்சிருக்கீங்க, இல்ல வேற ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா அசுத்தமான பொருட்களை போட்டு அங்க அடைச்சு வச்சிருக்கீங்க, ஓப்பனே வழியே கிடையாது இந்த பகுதி, அப்படிப்பட்ட விஷயங்களாலும் ப்ராப்ளம் தான். இல்ல வேற அந்த பகுதியை வந்து செப்டிக் டேங்க் வைக்கிறது, இல்ல வேற ஏதாவது கிச்சன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வைக்கிறது, எல்லாமே அதுக்கான காரணங்களாக இருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப வடகிழக்கு பகுதியில இது போல விஷயங்கள் வந்துச்சுன்னா மேரேஜ் வந்து அந்த மேரேஜபிள் ஏஜ்ல வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தாமதமாகும். இல்ல தென்மேற்கு பகுதியை வந்து ஓப்பனா தான், இந்த தென்மேற்கு பகுதியில வந்து தலைவாசல் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்குல தலைவாசல் வச்ச வீடுகளுக்கு சில வீடுகளுக்கு திருமண பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தென்மேற்கு ஓப்பனா இருக்கு, இந்த பகுதி வந்து அதிகமா ஜன்னல், ரெண்டு பகுதி ஜன்னல் கார்னரா கார்னரா வச்சுட்டு இருக்கிறீங்க இந்த ரெண்டு பகுதியும், அது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் டிலே ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம். இதே இந்த பகுதி வந்து கட்டாயி இருக்கு, இல்ல இந்த பகுதி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது போல எந்த விதமான கட்டாய், இதுல வந்து ரெண்டு விஷயம், வளர்ச்சி பட்டுச்சுன்னா தென்மேற்கு வளர்ந்து போயிடுச்சுன்னா திருமணம் நடைபெறத தாமதம், இல்ல சுருங்கிடுச்சுன்னா திருமணம் வந்து நடைபெற்று அதுல வந்து பிரச்சனை ஏற்படுத்தி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது போல வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கும். இல்ல தென்மேற்கு பகுதியில வந்து ரொம்ப செப்டி டேங்க், பள்ளமான விஷயம், போரு, சம்பு, கிணறு, எரிவாயு சார்ந்த விஷயம் ஏதாவது வந்துருச்சுனாலும் இது போல வந்து பிரச்சனை அனுபவிக்கிறது பார்த்துட்டு இருக்கோம். அப்ப வந்து வடகிழக்கு தென்மேற்கு இந்த ரெண்டு விஷயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கு. அடுத்து வந்து பிரம்மஸ்தானம்.
இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த வீட்டுடைய மையப்பகுதி, இந்த வீட்டோட மையப்பகுதி தான் இதான் மையப்பகுதி. இந்த மையப்பகுதியில வேற ஏதாவது வெயிட் இறங்கிடுச்சுன்னா, இல்ல அந்த பகுதி ஏதாவது ரூம்ஸோ இல்ல வேற ஏதாவது வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரீயா இருக்கணும் அந்த பகுதின்றது, டாய்லெட் பாத்ரூம் இல்ல ஸ்டோர் ரூம் ஏதாவது அந்த பகுதியில வந்துச்சுனாலும் சுபகாரியம் தடை என்பதை ஏற்படுத்தும். இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயம் படுக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? நான் ஒரு வீட்டுல படுக்கிறேன்னா திருமணம் ஆகக்கூடிய வயதுல இருக்கக்கூடியவங்க தென்மேற்குல மட்டும் போய் படுக்கக்கூடாது. அது பெரிய அளவு கொஞ்சம் இதுவா இருக்கும். இது வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த கார்னரா போய் இந்த கார்னர்ல தென்மேற்குல அறையில படுக்கக்கூடாது. வடமேற்கு அறையில படுக்கலாம், சவுத் ஈஸ்ட் ஜோன்ல வந்து படுக்கலாம், நார்த் ஈஸ்ட் இல்ல வந்து சவுத் வெஸ்ட், வடகிழக்கு இல்ல தென்மேற்கு. பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. வடகிழக்கு பகுதியில ரெண்டாம் பட்சமா படுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. தென்மேற்குல படுக்கிறத கொஞ்சம் தவறுங்க. கொஞ்சம் தென்மேற்குல பார்த்தாலும் அது எப்படி ஆங்கில படுக்கணும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா தென்மேற்கு போதுமான வரையிலும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. இல்ல வந்து வடமேற்கு பகுதி பெஸ்ட், தென்கிழக்கு பகுதியில் என்பது படுக்கலாம். ஏன்னா வடமேற்கு பகுதியில இது முதல் தரமானது வடமேற்கு. ஏன்னா வந்து வடமேற்குல படுக்க வைங்க, வாயுமுள்ள படுக்க வைங்க, விரைவில் திருமணம் ஆகலாம் சொல்லுவாங்க. காரணம் காற்று ஒரு இடத்துல இருக்காது, இன்னொரு இடத்துக்கு மாறிக்கொண்டே போகும். அதான் அந்த பகுதியில யார் படுத்தாலும் அது வந்து அடுத்த கட்ட நிலைமையை அவங்களுக்கு கொண்டு போயிடும். திருமணம் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்கன்னா அது திருமணம் பண்ண வச்சு அவங்க வந்து வெளியே அனுப்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி கணக்கு, சரிங்களா? அதனால அந்த விஷயம் சொல்லுவாங்க. தென்கிழக்கு பகுதியில படுக்கலாம். அதனால தென்மேற்குன்றது மேக்சிமம் என்று சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனா இந்த படுக்கக்கூடிய விஷயங்களை கவனமா படுக்கணும். படுக்கும்போது தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் தலை வச்சு வடக்கு கிழக்கே பார்த்த மாதிரி படுக்கணும். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம பாத்துக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டோடைய வடக்கு மத்தியம் கிழக்கு மத்தியம் இங்கேயும் பாதிப்படைஞ்சதுனாலும் பிரச்சனை தான். ஏன்னா வடக்கு பகுதி குருவின் ஆற்றல், கிழக்கு பகுதி சுக்கிரன். இந்த குரு சுக்கிரன் தான் சுபகிரகம். ஒரு வீட்டுல சுபகாரியம் ஏற்படணும்னா குரு சுக்கிரன் ஒரு அனுமதி தேவைன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனாலதான் வந்து திருமணம் நடக்கணுமா, குரு பார்வை இருக்குதா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. காரணம் அந்த குருன்றது சுபகாரியத்தை மங்களகரமான விஷயங்களை சொல்லக்கூடிய, சுக்கிரனும் அதே போல வந்து திருமணம் தாம்பத்தியம் எல்லாமே சொல்லக்கூடியது. அப்ப இந்த வடக்கு பகுதியில கிழக்கு பகுதியில பாரமான விஷயம், அசுத்தமான ஏதாவது விஷயங்கள் ஏதாவது வந்துருச்சுனாலும் திருமணம் தாமதமாகவும் கட்டாயி இருக்கிறது. இது போல ப்ராப்ளம் திருமணம் தாமதமாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது போல எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லையா சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமான சொல்யூஷன் இருக்கு. ஆனா சில விஷயங்களை வந்து நம்ம தற்காலிக ரெமெடி மூலமா பண்ணலாம். ஆனா சில விஷயங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து வடக்கு பகுதி கிழக்கு பகுதியை பாதிப்படைஞ்சதுன்னா, வடக்கு பகுதி பாதிப்படைஞ்சதுன்னா ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. கிழக்கு பகுதி பாதிப்படைஞ்சதுன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது இன்னும் நம்ம டீட்டெயிலா ஜாதக ரீதியாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். யாருக்கு அந்த வீட்டுல வந்து திருமணம் ஆகக்கூடிய வயதுல இருக்கிறாங்க, அவங்க எந்த லக்னம்ன்றதை நம்ம கேட்கணும். சப்போஸ் மேஷ லக்னமா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஓகேங்களா? அந்த திருமணம் என்பது ஏழாம் பாவம் தானே, இதுதான் ஏழாம். அப்ப ஏழாம் பாவம் என்பது துலா ராசி. ஓகேங்களா? இப்ப இந்த துலா ராசி மேற்கு பகுதியை சார்ந்தது. அப்ப மேற்கு பகுதின்றது இந்த வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா சனியின் ஆற்றல் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம், சனீஸ்வரர் வழிபாடு, இது போல அந்த இந்த சிவ வழிபாடு, இது போல விஷயம் கண்டினியூ பண்ணா சிறப்பா இருக்குங்க. போயிட்டு வந்தாலும் பெஸ்ட். அங்க இருந்து ஏதாவது பிடிமணி எடுத்து வச்சு நம்ம சில விஷயங்கள் அந்த வீட்டுல வந்து ரெமடி எடுத்து பண்ணலாம். இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஜாதகத்தை பார்த்து நான் அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்ற மாதிரி இருக்கும். சனியை மட்டும் பார்க்க கூடாது. துளாராசி வாஸ்து ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மேற்குன்றதுனால இந்த மேற்குன்றது சனி, சனியோடைய நட்சத்திரத்தை சேர்க்கை பெற்ற கிரகங்களை வச்சு நம்ம வந்து பரிகாரத்தை நம்ம சொல்லலாம். அதுதான் இந்த ராசி கட்டம் என்பது போட்டிருக்கேன். இது போல நிறைய காரணங்கள் இருக்கும். முக்கியமான விஷயங்கள் மட்டும் இந்த திருமண தாமத பிரச்சனைக்கு என்ன காரணம் இருக்கு, தாமதம் மற்றும் இல்ல திருமணமாகி அடிக்கடி தற்காலிக பிரிவு, நிரந்தரமான பிரிவு பிரச்சனையா ஏற்படுறது, மாமனார் அந்த மாமியார் கிட்ட ஏதாவது பிரச்சனைகள், மணமகன் வீட்டார் கூட மணமகள் வீட்டார் கூட ஏதாவது பிரச்சனை, எல்லாத்துக்குமான இது இந்த பிரச்சனை, இந்த வாஸ்து பிரச்சனைகள் என்பது காரணமாக இருக்கு. முக்கியமான விஷயங்கள் மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறேன். இப்ப நம்ம போர்டில் டீட்டெயிலா என்னென்ன விதமான காரணம் ஒரு திருமண தாமதத்தை ஏற்படுத்துறது, திருமண பிரச்சனை ஏற்படுத்துறது அப்படின்ற விஷயம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணோம். நேரடியாக வாஸ்து பார்க்கணும் தொடர்பு கொள்ளக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து மட்டும் இல்ல, ஜாதகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பிசினஸ்லாம் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, பாத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.